நங்கநல்லூர் மூத்த குடிமக்கள் அமைப்பு சமீபத்தில் சந்திப்புக் கூட்டம் ஒன்றை நடத்தியது. இதற்கு தமிழக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய துறை அமைச்சர் திரு. தா. மோ. அன்பரசன் தலைமை சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். வரவேற்புரையை டி எஸ் சீனிவாசன் வழங்கினார்.
இந்த மூத்த குடிமக்கள் குழுமம் சார் குழுமம் இந்த சந்திப்பு மற்றும் வாழ்த்தல் என்ற நிகழ்ச்சியை மூன்றாவது தடவையாக நடத்துகிறது. இந்த விழாவுக்கு வருகின்ற அனைத்து மக்கள், அனைத்து உறுப்பினர்களையும் மக்களையும் நான் வருக வருக என வர வரவேற்கிறேன்.
அதன் பிறகு சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றினர்.
இது மீட் அண்ட் கிரீட்டினுடைய பர்பஸ் எது அப்படின்னா, நம்ம சீனியர்ஸ் வர்றோம், பேசுகிறோம், போகிறோம். இப்படி இல்லாமல் அடுத்த ஜெனரேஷன் ஃபஸ்ட் உங்கள் சன், தென் டாட்டர், தென் உங்களுடைய பேரன் பேத்திகள், இவங்களோட ஒரு பாண்டிங் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு நியூ டைப் ஆஃப் ரெகுலர் ரொட்டீனாக மொனாட்டனஸாக மைக்கில் பேசிக்கிட்டே எல்லாம் இல்லாமல்.
Lovingly, they call me Major. Yes, I'm an army officer, retired army officer, fought two, two wars, sixty-five and seventy-one. அது என்ன நீட்ஸ் ஆஃப் the senior citizenல இப்போ நடக்கிறது ரொம்ப இது, இந்த cyber crime is getting a biggest problem.
ஒரு காலத்தில் வந்து எல்லாரும் நம்ம அக்கா தங்கை அண்ணா தம்பிலாம் ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு பேயிங் கெஸ்ட் ஹவுஸில் விட்டுறா அப்பா அம்மாவெல்லாம்.
நிறைய பேருக்கு உடம்பு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது நிறையா இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியா இல்லாத போது மகனோ மகளோ இல்லை சுற்றத்தாரோ அவ்வளவாக நம்மளை கவனிப்பதில்லை. இது ரொம்ப வருத்தக்கு வருத்தப்படக்கூடிய விஷயமாக இருக்கின்றது.
என்ன இங்கு ஒரு பாட்டியின் குரல்? ஏதோ ஒரு குரல் கேட்கிறதே. பாட்டி, உங்கள் பெயர்?
தானானே தான நன்னே நன்னே நே. தஞ்சாவூர் மண்ணெடுத்து தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தாளிருக்கும் மட்டத்திலே நான் தங்கி இருப்பேன். திட்டம் போலே வாடாதே நீ வாடாதே வசந்த மல்லிகை ரோசாவே.
பார் மகளே பார், பார் மகளே பார், நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார்.
அவர் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது தடவை வந்து நம்ம நங்கநல்லூருக்கு வந்தார். அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு அமைச்சரா இல்லை நங்கநல்லூருக்கு அமைச்சரா தெரியாத அளவுக்கு மக்களோட ஒன்று கூடி எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் உடனே வந்து அவர் சம்மதம் தெரிவித்து கலந்து கொண்டிருப்பது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
பின்னர் தலைமை விருந்தினர் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசினார்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி. இப்பேற்பட்ட மகிழ்ச்சியான நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பை பெற்றதற்காக நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பை வழங்கிய நம்முடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதன் பிறகு மூத்த குடிமக்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது.
வேற ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. எல்லாரும் ஒன்றும் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா?
விழாவின் சிறப்பு தருணங்கள் உங்கள் பார்வைக்கு.